Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்களுக்கு திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? சில பேர் இந்த வீடியோவை ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம். ஏன்னா நமது வீடியோ rasi palangal ஒரு நாள் முன்னதாகவே நம்ம பதிவிட்டுட்டு வருகிறோம். நேயர்களின் விருப்பத்திற்கேற்ப ஒரு நாள் முன்னதாகவே நமது rasi palangalai வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. அந்த டவுட் சில பேருக்கு வரலாம், அதுக்காக சொல்லிட்டேன். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, உங்களது காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் பொதுவான நமது தனித்துவமான rasi palangal மூலமாக இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போறோம் டீட்டெயிலாக. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை rasi palangalukku மேலே ஐ பட்டன்ல லிங்க் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா Thulam rasi palan வந்துடும். @IM மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய rasi palangalai ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நலனையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இதை முயற்சித்து பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸாக இருக்குங்கிறது எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், ராகு மற்றும் குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இன்ஃபேக்ட் 4 கிரகமே ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பதும் நல்ல ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதி நீச்சமடைந்துள்ளதை தவிர மற்ற கிரக அமைப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது மனதில் தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு வைராக்கியத்தோடு நீங்க செயல்படுவீங்க. எப்படிப்பட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்பத்திலும் அமைதி மற்றும் மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது பொறுமையின் காரணமாக உங்களுக்கு பெருமையான நல்ல தருணங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. பொறுமை நீங்கள் கடைபிடிப்பதன் மூலமாக அதிகமான மனமகிழ்ச்சிகள் இன்றைய தினம் இருக்கு. நிறைய பேர் உங்களை பாராட்டக்கூடிய யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. உங்க ஃபேமிலியில சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இல்லைங்க. ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. இன்னைக்கு அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃபிளெக்சிபிளா அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. தேவையான உதவிகள் தேவையான தருணத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. சில வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்துல மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பான வியாபாரமாக இருந்தாலும் எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைக்காமல் போகலாம். அதனால் கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாம். ஆனால் வியாபாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. உங்களுக்கு வர பண வரவுகள் குறையுதே தவிர வியாபாரம் சுறுசுறுப்பாக நடைபெறும். ஆடம்பரமான செலவுகளால நீங்க நிதி நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. இன்றைய தினம் அதை நீங்க செய்வதன் மூலமாக கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. உங்க சாதுரியமான பேச்சு திறமையின் மூலமாக நிறைய காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே அதற்கான பிளானை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு செயல்படுங்கள். உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் ஏதாவது டிராவல் மேற்கொள்ளக்கூடிய, பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்புணர்ச்சியை போக்கிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல இணக்கமான ஒரு இயல்பை உங்க மனதில் உருவாக்கி கொள்வது நல்லது நண்பர்களே. அன்பை விட சக்தி வாய்ந்தது நல்ல இணக்கம்ங்க. அதை இன்னைக்கு நீங்க பயன்படுத்தி அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி சிறப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வியாபாரத்துல லாபங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்காமல் போனாலும் வியாபாரத்துல நல்ல ஒரு உச்சமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுது நண்பர்களே. வியாபாரம் அதிகரித்து காணப்படுங்க. புதிய உயரங்களை கூட நீங்கள் எட்ட முடியும். நீங்கள் கரெக்டான நேரத்துல செய்யக்கூடிய உதவியின் காரணமாக சில நபர்களை வந்து துரதிருஷ்டத்திலிருந்து நீங்க காப்பாற்றுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக பெருமை மிக்க நல்ல தருணங்கள் அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிபணியக்கூடாதுங்க. உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில கமெண்ட்ஸ் மூலமாக ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரியான சில கமெண்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம் காதல் வாழ்க்கையில. அதை நீங்க கண்டிப்பாக அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் கட்டுப்படுத்திக் கொள்வது அவசியம் நண்பர்களே. உணர்ச்சிக்கு அடிபணியக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு எந்த வித தவறான முடிவும் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக எடுத்து விடக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் நீங்க உறுதியா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்களால் நிறைவேற்ற முடியும் அப்படின்னா மட்டும் நீங்க வாக்குறுதிகள் தரலாம். ஏன்னா நீங்க வாக்குறுதிகள் நிறைவேற்றுறதுல இன்னைக்கு ஒரு கிங்காக இருப்பீங்க.
இன்றைய தினம் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் அவருடைய நண்பர்கள் தோழிகளுடன் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாம். மற்றபடி உங்களுக்கு குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவும் பெரிதாக இருக்காதுங்க. உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை தான் இருக்கு. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அதிகமான ஒரு நன்மைகள் நிறைந்த பெருமைகள் மிக்க தருணங்கள் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு லைட் ப்ளூ கலர் அமையுது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்கன்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கான rasi palangal உடனடியாக கிடைக்கும். ஸோ நமது சேனலில் Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. சின்ன சின்ன விவாதங்கள், ஆர்கியூமெண்ட்ஸ் உங்க ஃபேமிலியில் இன்னைக்கு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. சூப்பரான ஒரு நாள். விவாதங்கள் ஏற்பட்டால் நீங்கிவிடும் நாள். நண்பர்கள் மூலம் அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், உங்களது குடும்ப உறுப்பினர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், நீங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு அனைவரிடமும் அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமையும். உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக நிறைய காரியங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நாள். பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஆடம்பரமான செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக பண நெருக்கடி ஏற்படுத்திவிடும். எனவே செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. அலுவலக பணியில் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை இருக்கு. உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க. ஆனால் நீங்க கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே உதவிகள் கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.